இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடுநேற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்ம வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான பாடத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க நம்முடைய அருமை சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சகோதரரே, இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடம் நம்ம படிக்க போகிறோம்?
வேதாகமத்தில் அநேக ஆச்சரியமான காரியங்களை படிச்சுட்டு வரோம்.
ம்.
அதுலேயும் சுவிசேஷத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இன்றைக்கு யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் உள்ள தனித்தன்மையை பற்றி நாம் பார்க்க போகிறோம். யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் அநேக தனித்தன்மைகள் இருக்கிறது. மற்ற மூன்று சுவிசேஷ புத்தகமாகிய மத்தேயு, மார்க்கு, லூக்காவில் இடம்பெறாத அநேக காரியங்கள் யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு நிகழ்வை எடுத்து யோவான் எவ்விதமாக தனித்தன்மையோடு எழுதியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம்.
சரி.
அந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, சீஷர்களை துரிதப்படுத்தின இயேசு என்ற தலைப்பின் கீழாக நம்ம பார்க்க போறோம்.
ம்.
சீஷர்களை துரிதப்படுத்தின இயேசு என்பதை நாம் பார்க்க போறோம். இந்த சம்பவம் எப்பொழுது நடக்குது அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 5000 புருஷர்களுக்கு, அதாவது 5000 குடும்பங்களுக்கு அப்பம் போஷித்த அற்புதத்துக்கு பிற்பாடு தன்னுடைய சீஷர்களை அக்கறைக்கு போகும்படியாக துரிதப்படுத்துறாரு.
ம். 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 சரி.
வேகமா நீங்க கிளம்பி அக்கறைக்கு போங்கன்னு சொல்லி சொல்றாரு.
ம்.
அந்த நிகழ்வை நாம் ஒவ்வொரு சுவிசேஷ புத்தகத்திலையும் பார்க்க போறோம். ஏன் சீஷர்களை இவ்வளவு அவசரமா துரிதப்படுத்தினாருங்கிற சிந்தனைக்கான பதிலை யோவான் சுவிசேஷ புத்தகத்தில் பார்த்து படித்து அதன் தனித்தன்மையை நம்ம தெரிந்து கொள்ள போறோம்.
சரி.
ஒவ்வொரு சுவிசேஷ புத்தகமாக நம்ம தொடங்கலாம்.
ம்.
முதல்ல மத்தேயு சுவிசேஷ புத்தகத்தில் சீஷர்களை துரிதப்படுத்தின இயேசு நிகழ்வு எங்கே இருக்கிறது என்பதை வாசிப்போம்.
சரி, வாசிச்சிடலாம்.
வாசிக்கலாமா? மத்தேயு 14ஆம் அதிகாரம் 21ஆம் வாக்கியம். ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள். 22ஆம் வாக்கியம். இயேசு ஜனங்களை அனுப்பி விடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கறைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். 23ஆம் வாக்கியம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு தனித்து ஜெபம் பண்ண ஒரு மலையின் மேல் ஏறி சாயங்காலமான போது அங்கே தனிமையாயிருந்தார். இந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது இயேசு தன்னுடைய சீஷர்களை துரிதப்படுத்துவதை பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வை சுருக்கமாகவும் சொல்றேன். 5000 குடும்பங்களுக்கு ஆண்டவர் போஷிக்கிறாங்க. அதன் நிறைவு வேளையில் அந்த ஜனங்களை எல்லாரும் என்ன பண்றாங்க, திரும்ப அனுப்பி விடுறாங்க.
ம்.
அனுப்பி விடும்போது எப்பொழுதுமே தன்னுடனே வைத்திருக்கிற சீஷர்களை என்ன பண்றாங்கன்னா, நீங்க முதல்ல கிளம்பி அக்கறைக்கு போங்கன்னு கப்பல் ஏற சொல்லி ரொம்ப துரிதப்படுத்துவதை பார்க்க முடியுது.
சரி.
இந்த துரிதப்படுத்துவதை நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
சில நேரத்தில் நம்ம வீட்டில் உள்ள பிள்ளைங்களை, அதுவும் கொஞ்சம் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள லேட்டாக எழுந்திருப்பாங்க. அவங்கள வேகமாக கிளப்பி ஸ்கூல் வேன் வர்றதுக்குள்ளே என்ன பண்ணணும், அவங்கள ரெடி பண்ணி பார்சல் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய்க்கு இருக்கும்.
ம். ஆமா.
ஒருவேளை கப்பலோடைய டைம் போயிருமோ, கப்பல் கிளம்பிருமோ அப்படிங்கிறதுக்காக அவர் துரிதப்படுத்துறாரா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கலாம்.
சரி.
ஆனால் அது காரணம் கிடையாது.
ம்.
வேறொரு காரணத்துக்காக சீஷர்களை என்ன பண்றாங்க ஆண்டவர் அப்படின்னா துரிதப்படுத்தி முதல்ல நீங்க இங்க இருந்து என்ன பண்ணுங்க, கிளம்புங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க கப்பல் ஏத்தி.
ம். சரி.
பிற்பாடு ஒரு மலையின் மேல் ஏறி தனித்து அவங்க ஜெபம் பண்றாங்கிறத பார்க்க முடியுது.
ம்.
சரி, இந்த காரியத்தை பற்றி என்ன காரணமா இருக்குமோ அப்படிங்கிறத மார்க்கு தெளிவுபடுத்துறாராங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ம்.
அவருடைய சுவிசேஷத்திலும் இந்த நிகழ்வின் வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
சரி.
வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
மார்க்கு 6ஆம் அதிகாரம் 44ஆம் வாக்கியம். அப்பம் சாப்பிட்ட புருஷர் ஏறக்குறைய 5000 பேராயிருந்தார்கள். 45ஆம் வாக்கியம். அவர் ஜனங்களை அனுப்பிவிடுகையில் தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி அக்கரையில் பெத்சாயிதாவுக்கு எதிராக தமக்கு முன்னே போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார். 46ஆம் வாக்கியம். அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார். இந்த மார்க்குவும் தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் சீஷர்களை துரிதப்படுத்தின இயேசு என்பதை பதிவு செய்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
அதே மாதிரி 5000 பேருக்கு போஷிக்கிறாங்க. சீஷர்களையும் துரிதப்படுத்தி கப்பல் ஏறி பெத்சாயிதாவுக்கு எதிரான அக்கறைக்கு போகும்படி ஆண்டவர் அனுப்புகிறார். பிற்பாடு மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணுகிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனா என்ன காரணத்துக்காக சீஷர்களை துரிதப்படுத்தினாங்கிறத யார் பதிவு செய்யலைன்னா மார்க்கு பதிவு செய்யவில்லை.
ம். சரி.
ரெண்டு நிகழ்வும் ஒரே போன்று மத்தேயும் மார்க்கும் பதிவு செய்திருக்கிறாங்க. ஆனா இதனுடைய காரணம் நமக்கு தெரியவில்லை என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். லூக்கா சுவிசேஷ புத்தகம் போய் அதை போய் தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு போய் பார்த்தா இந்த பர்டிகுலர் நிகழ்வை பத்தி லூக்கா என்ன பண்ணல, பதிவு செய்யவே இல்லை.
சரி. ம். சரி.
அதனால லூக்கா சுவிசேஷ புத்தகத்தில் போய் இந்த நிகழ்வை நம்மால் படித்து தெரிந்து கொள்ள முடியாது. இதை பற்றின தகவல் நமக்கு கிடைக்காதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
சரி.
இப்போ யோவான் இயேசு ஏன் தன்னுடைய சீஷர்களை துரிதப்படுத்தினார் என்று இந்த நிகழ்வை பற்றி தன்னுடைய சுவிசேஷ புத்தகத்தில் தெள்ளத் தெளிவாக பதிவு செய்திருக்கிறார்.
ம்.
அந்த காரணத்தை நாம் வாசிக்கலாமா?
வாசிச்சிடலாம்.
யோவான் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வாக்கியம். இயேசு ஜனங்களை உட்கார வையுங்கள் என்றார். அந்த இடம் மிகுந்த புல்லுள்ளதாய் இருந்தது. பந்தி இருந்த புருஷர்கள் ஏறக்குறைய 5000 பேராய் இருந்தார்கள். 13ஆம் வாக்கியம். அந்தபடியே அவர்கள் சேர்த்து வார்கோதுமை அப்பங்கள் 5 அவர்கள் சாப்பிட்டு மீதியான துணிக்கைகளினாலே 12 கூடைகளை நிரப்பினார்கள். 14ஆம் வாக்கியம். இயேசு செய்த அற்புதங்களை அந்த மனுஷர் கண்டு மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். 15ஆம் வாக்கியம். ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படிக்கு பிடித்து கொண்டு போக மனதாய் இருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார். இந்த வசனத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இயேசு ஏன் தன்னுடைய சீஷர்களை துரிதப்படுத்தினாருங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 5000 குடும்பங்களுக்கு போஷித்த அந்த அற்புத நிகழ்வு முடிஞ்ச உடனே அங்கு இருந்த மக்களுக்கு என்ன எண்ணம் இருந்துச்சுன்னா, இவர் தான் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி, நாம காத்திருந்த மேசியா இவர் தான், இவரை பிடித்து கொண்டு போய் நாம் யூதர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்துவோம் என்ற எண்ணம் யாருக்கு இருந்துச்சு அப்படின்னா, இந்த உணவை சாப்பிட்ட அப்பத்தை சாப்பிட்ட மக்களுக்கு இருந்துச்சாம்.
ம். சரி.
சரி, சீஷர்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்த்தா இவங்க எல்லாருக்கும் மேல யாருக்கு தான் அந்த எண்ணம் இருந்துச்சுன்னா சீஷர்களுக்கும் இருந்துச்சு.
ம். ம்.
ஏன்னா இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் யூதருடைய ராஜாவாக மாறுவார். பிற்பாடு அவர் ராஜ்யங்களின் கிளை செயலாளர்களாக, ஒரு எம்பியாக, எம்எல்ஏவாக நாம இருக்கலாங்கிற திட்டம் இவங்களுக்கு இருக்க தான் செஞ்சுச்சு. அதுலயும் நாங்க வலது பக்கம் உட்காரவா இடது பக்கம் உட்காரவான்னு அடிக்கடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. இடையில வேற என்ன கேட்டாங்க அப்படின்னா, நீங்க எப்போ ராஜ்யத்தை ஸ்தாபிப்பீங்க அப்படிங்கிற எண்ணம்லாம் அவங்களுக்கு இருந்துச்சு. அப்ப அங்க உள்ள மக்களுக்கு இவர் வருகிறவரான மேசியா என்பதை அவங்க புரிந்து கொள்ள நினைத்தாங்க. ஆனா அதுக்கு அடுத்த படிநிலையில இந்த ரோம சாம்ராஜ்யத்திற்கு கீழாக நாம யூதர்கள் அடிமையா இருக்கிறோம், இயேசு கிறிஸ்துவை நம்ம என்ன பண்ணிடலாம், ராஜாவா ஆக்கிரலான்னு பிடித்துட்டு போற அளவுக்கு அவங்க என்னவா இருந்தாங்களா, மனதா இருந்தாங்களா.
ராஜாவாக்கிடலாம். ம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு என்ன பண்ணிருச்சு, நன்றாக தெரிந்து விட்டது.
ம்.
ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த உலகத்தின் ராஜாவாக ஆவதற்கான நோக்கத்துக்காக இந்த உலகத்துக்கு வரல. பாவ அடிமைத்தனத்திலிருந்து இந்த உலகத்தின் அதிபதியாகிய இந்த உலகத்தின் ராஜாவான அந்த சாத்தானை வீழ்த்துவதற்காகவும் அவனுடைய பிடியில் இருக்கக்கூடிய மனுக்குலத்தை மீட்பதற்காகவும் அந்த மீட்பின் கிரயத்தை கொடுப்பதற்கான தியாகத்தை செய்வதற்காகவும் தான் என்ன பண்ணாரு, வந்தாருங்கிறதுல அவருடைய காலிங்ல, அவருடைய அழைப்பில் மிகவும் தெள்ள தெளிவா இருந்தாரு.
ம்.
அந்த அழைப்பை விட்டு இவங்க ராஜாவா ஆக்குறதுக்காக மனதா இருக்கிறாங்கிறதுக்காக புகழ் தேடி பதவி தேடி இவர் என்ன பண்ணல, போகல.
ம். சரி.
ஆண்டவருக்கு பாத்தீங்களா எவ்வளவு பெரிய புகழ் கிடைச்சிச்சு, எவ்வளவு பெரிய பதவி கிடைச்சிச்சு.
ம். ஆமா.
அவங்க நினைச்சிருந்தா ராஜாவா ஆக்கியிருக்கலாம், அவங்க நினைச்சிருந்தா அவருக்கு தேவையான புகழை கொடுத்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் அந்த புகழும் பதவியும் வேண்டாம் என்று நினைத்து ஆண்டவர் அவர்கள் மனதை அறிந்தவரா, வேமா எல்லாரும் என்ன பண்ணுங்க, வீட்டுக்கு கிளம்புங்கன்னு அந்த ஜனங்களெல்லாம் அனுப்புறாரு.
சரி. ம்.
இந்த ஜனங்களுக்கு இருந்த எண்ணத்தை விட தன்னுடைய சீஷர்களுக்கும் இயேசுவை எப்படியாவது ராஜாவாக்கணுங்கிற எண்ணம் இருக்கும்ல, அதனால தன்னுடைய சீஷர்களை என்ன பண்ணாரு, வேமா நீங்க கிளம்பி அக்கறைக்கு போங்க, இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாருங்கிறத யோவான் தான் பதிவு செய்கிறார்.
ஆமா. ம். சரி. ம்.
பிற்பாடு அவர் மலையின் மேல் ஏறி ஜெபம் பண்ணும்படி தனிமையா இருந்தார் என்று பார்க்கிறோம்.
சரி.
அப்ப அவர் பிதாவினிடத்தில் ஜெபித்து, பிதாவே, நான் எந்த நோக்கத்திற்காக வந்திருக்கிறேனோ அந்த அழைப்பை நிறைவேற்றும்படியாகவும், இந்த சீஷர்கள் என்னுடைய அழைப்பின் நோக்கத்தை புரிந்து கொள்ளும்படியாகவும் அவர் என்ன பண்ணியிருப்பார்னா ஜெபம் பண்ணியிருப்பாரு என்பதை நாம விசுவாசிக்கலாம்.
ம். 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 சரி.
ஏன்னா மற்றவர்கள் இயேசுவின் அழைப்பை புரிந்து கொள்ளாவிட்டால் அது பிரச்சனை இல்லை.
ம். சரி.
ஏன்னா இயேசு உடனே அவங்க கூட இல்லை, இயேசுவை அவ்வப்போதுதான் அவங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது.
ம். சரி.
ஆனா இந்த சீஷர்களை பார்த்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே இயேசுவோடு இருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருந்தும் இயேசுவுடைய நோக்கத்தையும் அழைப்பையும் அவர் எந்த நோக்கத்துக்காக இந்த உலகத்துக்கு வந்தாருங்கிறதையும் தெரிஞ்சுக்கல அப்படின்னா அதை விட மிகவும் வருத்தகரமான விஷயம்னு ஒண்ணு கிடையாது.
ஆமா.
ஆமாவா இல்லைங்களா?
நிச்சயமா.
ஏன்னா இவங்க தானே உலகத்துக்கு போய் இயேசுவின் நோக்கத்தை சொல்லணும்.
ஆமா.
அப்ப நிச்சயமாக இயேசுவானவர் அவர்களை வேகமாக துரிதப்படுத்தி அக்கறைக்கு போங்கப்பான்னு சீஷர்களை அனுப்பி வச்சுட்டு அவர் ஜெபம் பண்ணக்கூடியவராக இருந்தார் என்பதை பார்க்கிறோம்.
ம். ஆமா.
அப்ப இயேசு தன்னுடைய சீஷர்களை ஏன் துரிதப்படுத்துறாரு அப்படின்னா, கப்பல் கிளம்பிரும், டைம் போயிருங்கிறதுக்காக என்ன பண்ணல, சீஷர்களை கலப்பல.
இல்ல.
அதற்கு பிற்பாடு இவரை எப்படியாவது ராஜாவாக்கணும்னு சீஷர்களுக்கும் அந்த நோக்கம் இருந்துச்சு, அந்த ஜனங்களுக்கும் நோக்கம் இருந்தனால உடனே கூட்டத்தை என்ன பண்ணிட்டாரு, கலைத்து விட்டார் என்பதை பார்க்கிறோம்.
ஆமா.
இந்த காரியத்தை யார் தான் பதிவு செய்கிறார்னா யோவான் தான் பதிவு செய்கிறார்.
சரி.
இந்த காரியத்தை யோவான் பதிவு செய்தது நிமித்தமாக இந்த சம்பவத்தை விளக்கின தனித்தன்மை கொண்ட ஒரு புத்தகமாக யோவான் புத்தகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமும் இருக்கிறது.
சரி.
நாம் நம்முடைய அழைப்பில் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும்.
ம்.
அந்த அழைப்பை மாற்றுவதற்கான எந்த ஒரு பதவியோ புகழோ நமக்கு வந்தாலும் அதை நிராகரித்து அதை களைத்து விட்டு துரிதமாக மலைக்கு போய் தனிமையா இருந்து ஜெபிக்கக்கூடிய அனுபவத்தை உடையவர்களா நாம் இருக்கணும். இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமென் சகோதரரே, ரொம்பவே ஒரு ஆச்சரியமான செய்தியை கொடுத்தீங்க. யோவான் எப்படி மற்றவங்க பதிவு பண்ணாத விஷயத்த இவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத எளிமையாக சொல்லி கொடுத்தீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான ஒரு எபிசோடாக இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அது வரைக்கும் தேவன் உங்களோட கூட இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு ரொம்பவே ஒரு புதிதாக இருக்கும்ன்ட்டு நான் நம்புகிறேன். இப்படியும் வேதாகமத்தை நம்ம படிக்கலாமா அப்படின்ற ஒரு ஆச்சரியம் உங்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கும். வேதாகமத்தை படியுங்கள், ஒப்பிட்டு படியுங்கள், அநேக வெளிச்சத்தை காண்பீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.